ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி மாதம் நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. சூப்பரான வெஜ் மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நானும் இது ஃபஸ்ட் டைம் தான் பண்ணி பார்த்தேன். அப்படியே வந்து வஞ்சிரம் மீன் மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்க சொல்லவே அந்த பொரிச்ச மீன் வந்து அவ்வளோ நல்லா, அதாவது மீன் எப்படி நம்ம பொரிச்சு எடுப்போம் அந்த மாதிரியே இருந்ததுங்க. மீன் குழம்பு எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டு. இதே மாதிரி பாருங்கள், மீனுடைய வந்து வஞ்சரம் மீன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் ஷேப்பு. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து உங்களுக்கு வெள்ளை காராமணி, பச்சை பயிறு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் சும்மா ஒரு கை ஊற வச்சேன் நைட்டு நல்லா. ஆனால் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறணுங்க, நல்லா ஊறணும். ஒரு 12 மணி நேரம் ஊறணும். இப்போ இதை வந்து நம்ம பச்சை மிளகா உப்பு போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டு இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கினேன். இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு வந்து மேலே போடுறதுக்கு நொச்சி இலைன்னு போட்டால் நல்லாயிருக்குங்க. இலை வந்து அதாவது சாப்பிட்ற இலை நல்லா அகலமாக உங்கள் ஊருங்களில் கிடச்சிதுன்னா அந்த இலை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வாழை இலை எடுத்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி மந்தார இலை தான் இருக்குது. நீங்கள் மந்தார இலையிலையும் நம்ம வந்து செட் பண்ணலாம். இப்போ அரைச்ச விழுதை வந்து இப்போ அது வந்து உருண்டை பண்ணி நல்லா நீட்டு வாக்கில் ஷேப்பில் நம்ம வைக்கலாம். இப்போது நம்ம வந்து இந்த மாவை வந்து நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சம் நிறைய மாவு இருக்கிற மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் மாவு வந்து எடுத்துடுறேங்க. அப்புறம் இன்னொரு ஈடு கூட நான் வைக்கிறேன். ஏன்னா வந்து இடம் பத்தாது, இலை போட்டு மடிக்கிறதுக்கு எனக்கு இலம் பத்தாது. கொஞ்சம் எடுத்துட்டு இந்த இலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து நல்லா நீட்டு வாக்கில் ஷேப் பண்ணி வைக்கலாம். இது நடுப்புற ஒரு கோடு மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ அந்த கோட்டில் வந்து நம்ம கசகசா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கசகசாவை வந்து நம்ம மேலோட்டம் வந்து நம்ம அப்படியே லைனாக போட்டு விட போகிறோம். மீனுக்கு வந்து எப்படி வந்து உள்ளே வந்து முட்டை மாதிரி இருக்குமோ ஷேப்பு, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த ஷேப் தெரியும். மீன் உள்ளே வந்து ஒரு முட்டை வரும் பார்த்தீங்களா, முட்டை பை அந்த மாதிரி தெரியும். இப்போ இதை நம்ம மடித்து நம்ம நூல் போட்டு கட்டிடலாம்.
இந்த ரெசிபி வந்து ஒரு காரைக்குடி செட்டிநாடு அதில் வந்து ஒரு சிஸ்டர் பண்ணியிருந்தாங்கங்க. எனக்கு பார்த்த உடனே கொஞ்சம் டெம்ட் ஆயிடுச்சு. சரி, நம்மளும் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நான் பண்ணி பார்க்குறேன். ஆனால் அவங்க வந்து இந்த நொச்சி இலைன்ற மாதிரி ஏதோ ஒரு இலைய வந்து போட்டு மடித்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நம்மளுக்கு அதெல்லாம் இங்கே கிடைக்காது சிட்டியில். மந்தார இலையை வந்து நான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேங்க. எப்போவுமே ஸ்டாக்கில் இருக்கும். அதனால மந்தார இலையிலேயே நம்ம வந்து எவ்வளோ மெடிசன் இருக்குது. அந்த காலத்துலலாம் மந்தார இலையிலலாம் பிரியாணி வாங்கி சாப்பிடுவோம். எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவார். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த காலம்லாம் போயிடுச்சுங்க. இட்லி குண்டான் வந்து வச்சுருக்கேங்க. நல்லா சூடாயின்னு இருக்குது தண்ணி. நம்ம மேலே இருக்கிற அந்த தட்டு மட்டும் எடுத்துட்டு இந்த நம்ம ரோல் பண்ணதை வைத்து ஆவி கட்டலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம குழம்பு வந்து வைக்க போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா நசுக்கிக்குங்க. நல்லா வந்து ஒரு கவரில் போட்டு, ஒரு டிப்ஸுங்க அது. சின்ன வெங்காயம் வந்து நம்ம பொடியை கட் பண்ணிட்டு இருக்க முடியாது, ரொம்ப லேட் ஆகும். அப்படியே வச்சு நசுக்குனாலும் மேலே கீழே எல்லாமே செதுரும். அதனால நீங்கள் ஒரு கவரில் போட்டுக்கோங்க. கவரில் போட்டு நீங்கள் பூண்டு நசுக்கிற கல்லில் வந்து நீங்கள் போட்டு இடிச்சிங்கன்னா நம்மளுக்கு செதறும் செதறாது, நல்லா எல்லாமே வந்து கட் ஆகிடும். இப்போது வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு கடுகு வெந்தயம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு வதக்கிட்டோம். மஞ்சள் தூள், தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கரண்ட்டு போயிட்டு திருப்பியும் வந்ததுங்க. அதனால தான் கொஞ்சம் டார்க்கு ஆகிட்டு இப்போ கொஞ்சம் பிரைட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதில் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ புளி தேவையான அளவு புளி வந்து நான் கரைச்சி ஊற்றுறேன். நான் நெல்லிக்காய் அளவு புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றுறேங்க. நல்லா புளிப்பு, காரம், உரைப்பு இருந்தால் தான் மீன் குழம்பு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து வேக வச்சிருந்த பருப்பு வந்து நம்ம வெந்துருச்சு. அரைச்ச பருப்பு வகை இப்போ எடுத்து கட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வந்து இது ஆறட்டும். நம்ம கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி அது காஞ்சிட்டு இருக்கட்டும். நான் உங்கள்கிட்ட காமிக்கணுன்றதுக்காக நான் உடனே கட் பண்ணிட்டேன். ரொம்ப சூடாக இருக்குதுங்க, எடுக்க முடியல. பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் வந்து அந்த நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க, வில்லேஜ்லலாம் கீரைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த கீரை வகையில் வந்து இந்த மாதிரி நல்லா பெரிய கீரை உங்களுக்கு கிடச்சிதுன்னா, இலை மாதிரி நல்லா இந்த மந்தார இலை மாதிரி கீரைங்க கிடச்சிதுன்னா, அதில் வந்து நீங்கள் உருண்டை பண்ணி நீங்கள் அப்படியே கூட பொரித்து சாப்பிட்லாம். அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். மந்தார இலை இல்லைன்னா வந்து பாலக் இலை, அந்த இலையில கூட பண்ணலாம். என்கிட்ட இன்னைக்கு என்ன இருக்கோ அதை தான் நான் எடுத்துனேன். வாழை இலையில கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி நீங்கள் எடுத்து வைக்கலாம். நல்லா சூடாக இருக்குது.
கட் பண்ணிட்டேன் எல்லாமே. பாருங்கள், மீன் ஷேப் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த பொரிச்சு எடுக்கிற நேரத்தில் பொரிச்சு அப்படியே நல்லா அவ்வளோ கிறிஸ்பாக இருந்ததுங்க. கலகலன்னு சவுண்டு வேற கேட்குது. சாதாரணமாக ஈவினிங் டைமில் கூட இந்த மாதிரியே வந்து இதில் கொஞ்சம் ஏதாவது கார்ன்ஃப்ளவரு, அரிசி மாவு இது மாதிரிலாம் போட்டு கலந்து கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பொரிச்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப ஸ்ட்ரென்த்து. ஏன் நம்ம கூட சாப்பிட்லாங்க. காலையில் டிஃபன் மாதிரி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட ஃப்ரூட் ஏதாவது வச்சுட்டு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா கோல்டு ப்ரௌன். நான் எதுவுமே போடலைங்க, வெறும் வந்து நம்ம உப்பு போட்டோம், கொஞ்சம் 2 பச்சை மிளகாய் போட்டோம், அவ்வளோதான். நம்ம பருப்பை அரைச்சிட்டு தான் நம்ம வந்து அப்படியே வந்து வேக வச்சு நம்ம பொரிக்கிறோம். இதுக்கே வந்து இவ்வளோ கிறிஸ்பாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. அப்படியே கூட சாப்பிட்லாம் போல். நல்லா வறுத்த வஞ்சரம் மீனை வந்து நம்ம வறுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த இந்த வெஜ் மீனை வந்து நம்ம குழம்புல போடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம போட்டுட்டு ஒரு 2 கொதி கொதித்த உடனே இறக்கணும்னா சூப்பரான வெஜ் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் வெஜ் பிரிய, அதாவது நான்வெஜ் பிரியருங்களுக்கெலாம் இந்த குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஏக்கங்கள்லாம் தீரும். அவ்வளோ சூப்பராக இருந்தது, மீன் குழம்பு மாதிரியே இருந்தது. தெரியாதவங்களுக்கு நீங்கள் தட்டில் வச்சுட்டு இந்தாங்க இந்த மீன் குழம்பு இன்றைக்கி வச்சேன் சாப்பிடுங்கன்னு சொன்னால் உண்மையிலுமே நம்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருந்தது. அன்னைக்கு கோஸ் வந்து வயலட் கலர் கோஸ் வீட்டில் இருந்ததுங்க. அந்த கோஸ் எடுத்து அப்படியே ஒரு பொரியல் மாதிரி பண்ணிட்டேன். சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சொல்லும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.